வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பசங்க படம் சின்ன வயசில் எல்லாரோட ஃபேவரட் திரைப்படமாகவே இருந்திருக்கு. இந்த திரைப்படத்தில் ஒன் ஆஃப் the main ரோலில் jeeva கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் sreeram அவர்கள். sreeram அவர்கள் பசங்க திரைப்படத்துக்கு அப்புறம் கற்றது tamil, கோலிசோடா உட்பட பல திரைப்படங்களில் லீட் ரோல்லையுமே நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் திரைப்படத்திலிருந்து இவர் விலகியிருந்தார். அதுக்கான காரணம் இவர் ஒரு ஐடி கம்பெனியை 8 வருடமாக நடத்திட்டு வராரு. இந்த நிலையில் தன்னோட 29வது வயதில் தன்னோட நீண்ட நாள் காதலியான நிகில் பிரியா அவங்கள இன்னைக்கு திருமணம் செஞ்சிருக்காரு. ரொம்பவும் எளிமையான முறையில் இந்த திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. நிகில் பிரியா அவங்க அண்ணா யூனிவர்சிட்டியில் ஆர்கிடெக்சர் முடிச்சிருக்காங்க. இவங்க கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது தான் இவங்க பிடிச்சி போய் இவங்க இருவருமே காதலிச்சு திருமணம் செஞ்சுருக்காங்க. IT company பிஸ்னஸில் ரொம்பவும் பிஸியாக இருந்ததுனால தான் சினிமாவில் கவனம் செலுத்த முடியல அப்படின்னு சொல்லி sreeram அவர்கள் சமீபத்தில் தான் பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த திருமணத்திற்கு tamil சார்பாக நாங்களுமே எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். sreeram Nikhil Priya ஜோடிக்கு நீங்களுமே மறக்காமல் உங்களோட வாழ்த்துக்களுமே கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.